அனைவருக்கும் வணக்கம். ஒரு புதிய வீடியோ, ஒரு வித்தியாசமான வீடியோ. அதாவது இந்த வீடியோவில் ஒரு சில குறை நிறைய இருந்தாலும் என்ன மன்னிச்சுக்கொள்ளுங்க. மற்றவர்கள் நாங்கள் தப்பாக நினச்சா தப்பாக நாங்கள் கருத்து சொல்லியிருந்தாலும் மன்னிச்சுக்கொள்ளுங்க. முதல்ல நான் எல்லா மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இந்த வீடியோ வந்து Chennai யில் நடக்கிற இப்போ கனமழை, அந்த மழையை வந்து பெய்து மக்கள் படுற அவத்தியை பற்றி நான் கதைக்க போகிறேன். அதாவது என்னத்தை நான் அதில் சொல்ல வரணும்னா, உதாரணத்துக்கு நீங்கள் பின்னுக்கு பார்க்குற காட்சி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஜெர்மனில் பெய்த ஒரு மழை. ஸோ அப்போ அந்த ஜெர்மன்லேயும் அப்படியான மழை பெய்திருக்குது. ஆனால் தண்ணி வந்து கிணறுக்குள்ள, அதாவது கிணறுன்னு சொல்கிற அண்டர் கிரவுண்டுக்குள்ளே வந்து தண்ணி வந்துருக்கு. தண்ணி வந்து பொருள் எல்லாம் நாசமாக போயிருக்கு சில பேருக்கு. ஆனால் அது வந்து ஒரு செகண்ட், ஒரு 10 நிமிஷத்துக்கு அந்த தண்ணி பக்கம் வெளியேறிடும், இப்போ என்னங்க நிற்காது. ஸோ அந்த தண்ணி ஓடுற சிஸ்டம் வந்து இங்கே அந்த மாதிரி. ஓகே, அது இங்கே வந்து எல்லா இடமும் அப்படி தண்ணி வாரையில் கீழே அண்டர் கிரவுண்டுக்குள்ள எங்கேயா ஒரு கடற்கரை, அதாவது ஆற்றுக்கரை இடங்கள் அப்படி இருக்கிறாங்களுக்கு தான் அந்த கடற்கரைக்கு தண்ணி வர்றது, அதுக்கு தண்ணி வர்றது. அந்த கனால் கொஞ்சம் அடைச்சிட்டுன்னா தண்ணி வருது. ஸோ அப்போ இங்கே வந்து அந்த அப்படி தண்ணிகள் எப்படி மழை பெய்தாலும் அப்படி தண்ணிகள் வந்து குயிக்காக வெளியேற வசதிகள் இங்கே இருக்குது. அப்படி செய்து வச்சிருக்கு இந்த அரசாங்கம். இதைத்தான் Tamil Nadu அரசும் செய்ய வேணும். அதாவது உங்களோட நாட்டு அரசாங்கம் செய்ய வேணும். அதாவது உங்களோட தொப்புள் கொடியான Tamil Nadu உறவுகளுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்வது, கூட நீங்கள் ஏமாந்து போறீங்க. ஏமாந்து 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 கொண்டே இருக்கிறீங்க. நீங்கள் திருந்தி வெளியில வர்ற எண்ணங்களே உங்களுக்கு இல்லை. நீங்கள் வந்து என்னென்னத்தில் கூட ஏமாறுறீங்கன்றதை நான் சொல்கிறேன். அதாவது நான் உங்கள் மொத்த தமிழ் மக்களை நான் சொல்லல அப்படி. அதாவது கூடுதலான தமிழ் மக்கள் 100க்கு 80% இதெல்லாம் ஈடுபாடு. அதாவது ஒன்று ஒரு சினிமா பைத்தியக்காரனாக இருப்பீங்க, அப்படி இல்லாட்டி கடவுள் பைத்தியம் உங்களுக்கு. இது ஒரு மதத்தை சார்ந்தோ அல்லது அந்த மதத்தில் நீங்கள் பைத்தியமாக இருப்பீங்க. அதுவும் தாண்டி முடிஞ்சீங்கன்னா அரசியல்வாதிக்கு பின்னால் தெரிவிங்க, அரசியல்வாதி பைத்தியம், அதாவது இந்த அரசியல் பைத்தியம். ஸோ ரெண்டும் அந்த மூன்றும் வந்து உங்களுக்கு சாப்பாடு போட போகிறது இல்லை. நீங்கள் செய்ய வேண்டியது ஓகே, அரசியல்வாதிக்கு நீங்கள் ஓட்டு போடத்தான் வேணும், சரியான ஒரு ஆளுக்கு நீங்கள் தேர்ந்து போட்டு போடுங்க, அதில் முடிஞ்ச அளவு. ஸோ இது நீங்கள் செய்கிற புள்ளியான விஷயங்கள். அதாவது இதை உங்களுக்கு நானே சொல்கிறேன்னா இருந்தால், இதை நான் வந்து ஃபேஸ்புக்கில் பார்க்கல வந்து எனக்கு சில சமயத்தில் ஒரு இதாக இருக்குது. என்னையா உங்களுக்கு முன்னால் உங்களை பேக்காட்டு தான் அந்த சாப்பாடு போட்டுறத, அந்த சாப்பாட்டை வந்து கொடுக்கல ஏதோ ஒரு அரசியல் கட்சி வந்து அதை பறித்து தன்னை பேரில் கொடுக்கணும் நிற்கிது. அப்போ அதெல்லாம் நீங்கள் இப்போ மக்களால் நிற்கிறீங்க, பார்த்து கொண்டுக்கிறீங்க. ஒரு 10 பேர் சேர்ந்து அவங்கள அடிச்சிங்கன்னா ஓட மாட்டாங்க. இல்லை கேட்குது, சரி அடிக்கத்தான் வேண்டாம், 10 பேர் சேர்ந்து எது அவங்கள பேசி கலைக்கலாம் தானே. மற்றதுக்கு எல்லாத்துக்கும் அடிபடுறீங்க, ஆனால் இதுக்கு மட்டுமே விட்டுருக்குறீங்க. அப்போ நீங்கள் முதல் முடிவெடுத்து அதில் நிற்கிற மக்கள் கூடுங்க, ஒன்று கூடி சாப்பாடு வரைக்கும் இல்லாட்டி உடுப்பு வரைக்கும் என்ன வரைக்கும் அதை வாங்குவோம், அதை உள்வாங்குவோம். ஆனால் அந்த வந்து ஏமாற்றி கொண்டு போகிற அரசியல் கட்சிக்காரரை வந்தால் அடித்து கலையுங்க. கன பேர் அது பிளான் பண்ணி கலைங்க. கன வீடியோ பார்த்துங்க, கன வீடியோ, அதாவது இப்போ யூடியூப்லேயோ இல்லாட்டி ஃபேஸ்புக்லேயோ இந்த வீடியோ தான் கூட வந்து இருக்கு. இதுக்கு வந்து யாரை புல சொல்கிறது, அரசாங்கத்தையோ மக்களையோ? என்ன பொறுத்தவரை நான் சொல்லுவேன், மக்கள்லாம் புரியாது. ஏன்னா அரசாங்கம் சுரண்ட சுரண்ட நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. அப்போ பார்க்காமல் அதுக்கேற்ற வேலை செய்யுங்க. அடுத்த லட்சம்லையாவது அதுக்கு ஒரு பாடத்தை படிப்பீங்க.
அப்போ அடுத்தவன் வாரவனை செய்யாட்டி அவனே மாற்றுங்க, மாற்றிக்கொண்டே இருக்கும். இது நீங்கள் மாறி மாறி ரெண்டு பேரையும் போட்டுக்கொண்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் உருப்பட போகிறது இல்லை. மாற்றுங்க, வாரவன் எல்லாரும் மாற்றி கொண்டு இருக்கணும். புதுசாக புதுசாக பாருங்க ஆட்களை, அப்போதான் நல்லது. பழைய ஆட்களை விடுங்க, பெஞ்சனை போட்டும், அவ போட்டால் தான் உங்களுக்கு நிம்மதி. அப்போ அந்த லெவலுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை உருவாக்கணும், மக்களை ஒன்று கூடி. அப்போ தான் உங்களுக்கு தெரியும், ஓகே இந்த நாட்டில் ஒருவனை இருக்க விட்டால் சுரண்டி கொண்டிருப்பான், ஓடிக்கொண்டு இருந்துச்சுட்டா தண்ணி இப்போ ஓடிக்கொண்டிருக்கும் என்றது உங்களுக்கு விளங்கும். இப்போ இருக்கிற அரசாங்கம் செய்கிற விஷயங்களை பார்த்தீங்கன்னா மற்றவங்க கொண்டு வந்து, அதாவது எங்கேயோ பஞ்சாப்லேருந்து அவங்க எல்காவில் சாப்பாடு கொண்டு வராங்க. ஒரு வீடியோ பார்த்து நான் அந்த வீடியோவில் அவன்கிட்ட வந்து சாப்பாடை 2000 பாசல தாண்டு கத்தி பறிச்சு கொண்டு இருக்குது. என்னையா கேவலங்கிட்ட வேலை செய்கிறீங்க? உங்களுக்கு சமைச்சு கொடுக்க இல்லாட்டி ஏன் நீங்கள் இப்படி கூத்து போடுறீங்க? நீங்கள் பேசாமல் போய் அந்த சேத்த கிள்ளியாக சைடில் போடுங்க, அந்த பாம்புல அடிச்சு பாம்புல கொத்தக்க முன்னா அடிச்சு சா கொண்டு கொண்டு வெளியில் வைங்க, இல்லாட்டி பாம்பை பிடிச்சி கொண்டே கொண்டு சூழ வைங்க, ஏதோ ஒன்று செய்யுங்க. அதையும் ஒரு தொண்டு தான். கட்டாயம் நீங்கள் சாப்பாடு பாசனா கொடுக்கணும் இல்லை. அம்மாண்ட ஃபோட்டோ ஒட்டி, உதாரணத்துக்கு அம்மாண்ட ஃபோட்டோ ஒட்டாமல் ஒன்றுமே உள்ளுக்க விடுறீங்க இல்லை, என்ன நியாயம் இது? இப்போ சாப்பாடு முக்கியம், அம்மாண்ட ஃபோட்டோ முக்கியம். அம்மாண்ட ஃபோட்டோ உள்ளாடையில் ஒருவர் ஒட்டிட்டார், அதுக்கு அவரை கொண்டு நீங்கள் ஜெயிலில் போடுறீங்க. ஐயோ, இதை விட ஜெர்மனில் நான் உண்மையாக என் கண்ணால் பார்த்தது, ஜெர்மன் அதாவது ஊடகம் ஒரு பேப்பரில் வந்தது. இப்போ இருக்கிற ஜெர்மன் அந்த அங்கலிகா மேக்க அதான் அவான்ற ஃபோட்டோவை போட்டு போலந்து பிரசிடென்ட்டை போட்டு மார்பில் பால் குடிக்கிற மாதிரி முதல் சாற்றுங்களை வந்தது. ஆனால் அதுக்காக அந்த ஜெர்மன் அதிபர் வந்து அந்த பேப்பர் ரிப்போர்ட்டரோ இல்லாட்டி அவையிலோ கேஸில் போட்டு அவையில உள்ளுக்கெல்லாம் செய்யவே இல்லை. ஸோ அது இவையில வந்து நாங்கள் உருவாக்கி விட்டுருக்கோம். அவையில எங்களுக்கு தொண்டு செய்யும். அவையில பற்றி நாங்கள் இன்னும் சொல்லலாம், நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் சொல்றதா கேட்போம். என்னையா சட்டம் அது இப்படி செய்தோன்னு அந்த உள்ளாடையில் அந்த ஃபோட்டோ போட்டது. உதாரணத்துக்கு நான் ஜெர்மனில் இருந்து வந்து டாய்லெட் பேப்பரில் அம்மா அந்த ஃபோட்டோ போட்டால் நான் என்ன வந்து அரசு மணி கொண்டு போவோம் இல்லை கேட்குறோம், என்ன கூட்டி கொண்டு போய் சிறையில் போடுவாவோ இல்லை. அது என்ன நியாயம்? இப்போ உதவி முக்கியம். முதலாவது அவையில் ஒழுக்க போகிறது முக்கியம். தேவையான அலுவலை முதல் முடிக்கணும். அதாவது அந்த மக்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கணும். உணவை கொடுக்கணும், உடுப்பை கொடுக்கணும், மருந்தை கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு அடுத்த தொற்று தராமல் எதோ ஒன்று செய்து கொண்டு இருக்கணும், பிள்ளைகளை படிப்பிக்க பள்ளிக்க விடணும். அதெல்லாம் முக்கியமான விஷயம். அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாத விஷயங்களுக்கு படம் போட்டுருக்கீங்க. யாரோ ஒரு பாட்டுன்னு பாடுங்க, அந்த பாட்டு வந்து சூப்பர் பாட்டு, நல்ல ஹிட்டான பாட்டு, அந்த மனுஷனை கொண்டு உள்ளுக்க போட்டீங்க. இதே தேவையில்லாத விஷயங்கள் இருந்து செய்றீங்க. தேவையான விஷயங்கள் கூட இருக்கு. அந்த பாட்டுக்கு வேணும் ஒரு அவார்டை கொடுத்துருவாங்க. அந்த அவனுக்கு ஒரு அவார்டை கொடுத்து ஐயா நீங்கள் சூப்பராக பாடுனீங்க ஐயான்னு ஒரு அவார்டை கொடுத்தீங்கன்னா அந்த அடுத்த முறை இன்னும் நல்ல பாட்டு பாடும். அந்த உள்ளுக்க போட்ட அப்புறம் அந்த ஒரே திரும்பி திரும்பி இந்த பாட்டிலே பாடிக்கொண்டு இப்போ மலையை பற்றி பாடு, அது நல்ல பாட்டு தான். ஸோ அந்த ஏதோ தன்னை விஷயத்தை செய்து கொண்டு இருக்குது. அப்போ என்னத்துக்கு இப்படி செய்கிறீங்க? இது ஒரு அரசியலோ இல்லாட்டி இதே தேவையில்லாத வேலை. இந்தியா நாட்டில் நார்மலாக வந்து எவ்வளோ மக்கள் இருக்குது இந்தியாவில். சீனாவுக்கு அப்புறம் இந்தியாவில் மக்கள் கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Chennai தண்ணியை வந்து இந்தியாவில் உள்ள மக்கள் அனைவரும் ஒவ்வொரு வாளியை கிள்ளி கொண்டு போய் ஒவ்வொரு மாநிலத்தை ஊற்றினாலும் தண்ணி வத்திப்போம். அதான் உண்மை. ஸோ அவ்வளோத்துக்கு குறைவான அவ்வளோத்துக்கு கூடின மக்கள் அங்கே இருக்கிறீங்க.
அப்படி இருந்து ஒன்றுமே இந்த சிஸ்டங்கள், அதாவது என்னென்னு சொல்கிறது, இப்போ இந்த எங்கண்ட தமிழ் அங்கே பேசி எங்க நாங்கள் கதைக்கிறோம்னு ஒரு சந்தோஷம் வழியே, ஆனால் இந்த நாட்டை பற்றி நாங்கள் பெருமையாக வெளியில் சொல்லிடலாம். நாங்கள் உங்கள் சில நேரத்தில் உங்கள் டூரிஸ்ட் ஆச்சு Tamil Nadu க்கு வரைக்கும் இங்கே டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் சொல்வார், நீ இப்படி சும்மா போயிடாது, பிள்ளைகளுக்கு ஊசி போட்டுன்னு போ, ஏன்னா அங்கேருந்து நோய் தொத்துமெண்டு. ஸோ ஆனால் நாங்களும் ஸ்ரீலங்காவில் தான் வந்து நாங்கள் அங்கேருந்து வரைக்கும் இங்கே எங்களை உடனே செக் பண்ணவங்களாம் இவங்க என்ன நோயோட வந்திருக்க இந்த வீட்டில் இந்த நாட்டுக்கு. ஸோ அப்படி ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் வந்து எங்கள்ட அரசாங்கம் வந்து எங்களுக்கு நல்லதை செய்யாட்டி அந்த அரசாங்கத்தை மாற்றணும், அரசாங்கத்தை மாற்றிக்கொண்டே இருக்கணும். இந்த ஃபோட்டோக்கு கேஸ் போட்டு கிடக்குன்னா அதெல்லாம் ஒரு அரசாங்கம் தான், அதெல்லாம் கண்டு கொள்ளக்கூடாது. அதெல்லாம் அவன் யாரோ ஃபேஸ்புக்கில் செய்கிறான்னு நாங்கள் வேறு அளவில் பார்த்துட்டு இருக்கணும். முன்னேற்ற அளவில் கணக்கு இருக்குது அந்த தண்ணிக்கு இருக்கிறாங்களுக்கு. அடுத்தது எங்களோட முஸ்லீம் சகோதரரை பற்றி சொல்லி ஆகணும். அதாவது அவன் விஷயங்கள் வந்து அருமையாக இருக்குது. அவன் உதவி செய்கிறத பார்க்க, அதாவது ஃபேஸ்புக்கில் பார்க்கல இவ்வளோ அந்த சகோதர ஒற்றுமை தெரியுது. அதாவது இதுலேருந்தே விலகிக் கொள்ள வேண்டிய அவையின் தமிழ் முதல் தமிழ், அதுக்கு பிறகுதான் மதம் என்றதை அவை இதில் உதவிச்சிருக்கிறேன். பள்ளி வாசலுக்குள்ளே அவை அது அவங்க தொழுகிற இடத்த எங்களை எல்லாரையும் உள்ளுக்க விட்டுருக்கிறேன். போய் அங்கே படம் கொண்டு அவைக்கு படத்துக்கு மட்டுமில்லை உணவு கொடுத்துருக்கிறேன். இப்போ உணவு உதவி செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு அதாவது இந்து மத ஐயர்களால் அந்த முஸ்லீம் அவைகளை பற்றி வாழ்த்தி போற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறத பார்க்கவும் ஒரு பெருமையாக இருக்குது. ஸோ இந்த ஃபேஸ்புக்கில் சில விஷயங்கள் வேறு நல்லா இருக்குது. அதாவது ஒருவர் எழுதியிருந்தார், ஃபேஸ்புக்கில் காணவில்லை, என்னத்தை காணவில்லை என்றால் சாதியை காணவில்லை, தேடி தர வேண்டாம்னு வழிகிறாங்க. அப்படியே எழுதிருக்கோம். அது அந்த அப்படியான விஷயங்கள்லாம் பார்க்க நல்லா இருந்துச்சு. அந்த முஸ்லீம் சகோதரர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இப்படியான ஹெல்ப்புகள் கட்டாயம் தேவை. அடுத்தது அந்த சிறுவர், இந்த சிறுவர் சேர்த்து வச்ச காசை கொண்டு வந்து கொடுக்க அதெல்லாம் பார்க்க உண்மையாக நல்லா இருக்குது. அருமையாக கொண்டு வந்து கொண்டு வச்சு எல்லாம் அந்த இடத்துக்கு சேர்க்கினேன். ஓகே, அந்த பணங்கள் எல்லாம் கட்டாயம் உதவிக்கு போகும்னு நான் நினைக்கிறேன். டிரெக்டாக அந்த தண்ணியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்கிறேன், மனதை சோர விடாதீங்கோ. அதாவது வாழ்க்கை எப்பவும் ஒரு சக்கரம் மாதிரி திருப்பியும் உங்களை கொண்டே உங்களை பழைய நிலைமைக்கு உங்கள் வாழ்க்கை கட்டாயம் விடும். அந்த நம்பிக்கையோட திருப்பி நீங்கள் முயற்சி செய்யுங்க. அடுத்தது வந்து இப்போ இந்த வீடியோ பார்க்குற அனைத்து ஈழத்து தமிழர்களுக்கும், அடுத்தது இந்தியாவில் தண்ணியால் பாதிக்கப்பட்டவர்களும், இந்த வீடியோ கீழே வந்து நீங்கள் விரும்பினால் இந்தியாவில் பாதிக்கப்பட்ட உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர்களை, அதாவது நல்ல இதான நம்பிக்கையான ஆட்களான இது அக்கௌண்ட் நம்பரும் நம்பிக்கையான ஒரு உண்மையாக பாதிக்கப்பட்ட ஆட்கள் இதுவரை நீங்கள் எழுதுனீங்களா இருந்தால் அதை பார்த்து ஆறேன்னு ஒரு ஆள் இங்கேருந்து பணங்கள் அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் நம்பிக்கையான ஆட்களாக இருக்கணும். இதில் ஏமாற்று கூடாது. ஏன்னா இது ஏமாத்துறதுக்கு இது சரியான நேரம் இல்லை. அந்த அவைக்கு இந்த உதவியை போய் சேரணுன்றக்காக தான் அந்த வீடியோ. ஓகே, உங்களால் முடிந்தால் அந்த ஹெல்ப்பையும் செய்யுங்க. ஐரோப்பாவில் வாழும் ஈழத்தமிழர்களும் அந்த ஹெல்ப்புகள் செய்யணும். நீங்கள் உங்களுக்கு அதாவது இங்கே வந்து உதவி செய்கிறதுக்கு வேறு வேறு இடங்கள் இருக்குது. அதாவது கரிதாசன் சொல்கிறது, அடுத்தது இப்படி அந்த ரோட் கிராஸ் அப்படிங்கிற இதெல்லாம் இருக்குது. நாங்கள் போய் அவையிட்ட போய் கேட்டால் உங்களுக்கு அந்த உதவிகளை நாங்கள் பெற்று எங்களுக்கும் அங்கே அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, உங்களுக்கு என்னென்ன இதெல்லாம் அதாவது அந்த நிலைமையில கீழே எழுதுங்க. நாங்கள் அதை பார்க்குறாக்கள் பரிசில் உள்ள ஆக்களோ, சுவிசில் உள்ள ஆக்களோ, இல்லாட்டி எங்கே உள்ள ஆக்களோ அந்த வீடியோக்களை பார்த்து அவை அந்த ஹெல்ப்புகள் செய்யணும்னா செய்யட்டும். ஓகே, இது வந்து ஏற்கனவே எனக்கு தெரியும், டிவியில் எல்லாரும் வந்துட்டுது, எல்லா இடம் போட்டுட்டு. ஆனால் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு வீடியோ, சின்ன ஒரு உதவி இந்த வீடியோவிலிருந்து செய்ய வேண்டாம் தான் அந்த வீடியோ செய்தது. ஓகே, மீண்டும் ஒரு முறை என்னை மன்னிச்சுக்கொள்ளுங்க, மன்னிச்சுக்கொள்ளுங்க, மன்னிச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.